அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னா, வெற்றி பெறுவதற்கு இறைவன் ஒரு வழியை வந்து காட்டியிருக்கான். பல வழிகள் இருக்கிறது, ஒரு வழி இல்லை. வெற்றி பெறுவதற்கு ஆயிரம் வழிகள் இருந்தாலும் அதில் நாம் ஏதாவது ஒரு வழியை பின்பற்ற வேண்டும். அதனால தான் எல்லா மனிதனும் என்ன சொன்னான், பல மரம் பார்த்த தச்சன் ஒரு மரத்தையும் தேர்ந்தெடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா இதை விட இது பெஸ்ட்டாக இருக்குது, இதை விட இது பெஸ்ட்டாக இருக்குன்னா வந்து கடைசியில் வந்து நம்ம என் பெஸ்ட் இல்லாததில் போய் மாட்டிக்கிடுவோம். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவான் அப்படின்னு சொன்ன மாதிரி, நல்ல நல்ல மாப்பிள்ளைகள்லாம் பொண்ணு கேட்டு வருவாங்க. ஐயோ தரமாட்டேன் தரமாட்டேன், நாங்கள் பார்த்து செய்வோம் பார்த்து செய்வோம். கடைசியில் ஒரு தருதலைக்கு போய் தான் அந்த பொண்ணு மாட்டோம்னு ஒரு சாஸ்திரம் இருக்கும். இன்றைக்கும் பெண்களுக்கு வந்து ஒரு பெண் புத்தின்னு ஏன்னு சொன்னான்னா வந்து அறிவாளிகள்லாம் வந்து காதலிப்பான், அவங்கள வந்து என்ன சொன்னாலும் தேர்ந்தெடுக்க தெரியாது. ஆனால் சல்லி பையன்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு என்ன சொன்னாலும் முழிக்கும். இது பெண்களுடைய இயல்பு. அதனால தான் பெரியோர்கள் பார்த்து வைக்கின்ற மாப்பிள்ளைகளை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க, ஏன்னா அவங்க அனுபவசாலிகள்னு சொல்வதற்கான. அதாவது வந்து நினைத்த காரியம் நடக்க வேண்டும் என்று, நினைத்த காரியம் நடப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. நினைத்த காரியம் நடக்கணும், அதற்கு ஆகாய பூதத்தை யூஸ் பண்ணணும். அப்போ ஆகாய பூதம் என்பது எது அப்படின்னா பூக்கள் தான். அதனால தான் ஒரு தெய்வத்தை நம்ம கும்பிடும்போது வந்து என்ன சொன்னால் ஐந்து பூதம் வந்து உள்ளே உட்காந்துரும். எப்படி? நெருப்பு வந்துடுது, ஊதுபத்தி பொருத்துகிறோம், காற்று வந்துடுது, எண்ணெய் ஊற்றுறோம், எது வந்துடுது, ஜலம் வந்துடுது. மூணாச்சா? பூ போடுறோம், ஆகாயம் வந்துடுது. அதற்கடுத்து மண் என்பது மண் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து நிவேதானம் வைக்கிறோம். அந்த மண் என்பது நிவேதானம் நிவேதானம். அப்போ எல்லாமே நம்ம சாமி கும்பிடும்போது ஒரு அஞ்சு பூதங்களும் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். அப்படி வந்தால் தான் அது சித்திக்கும், இல்லைன்னா சித்திக்காது. அப்போ இந்த வகையில் வந்து என்ன சொல்லலாம்னா, எந்த பூக்களை வந்து நாம் இஷ்ட தெய்வங்களாக இருந்தாலும் சரிதான், விநாயகர் பெருமானாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வம்னு இருக்கு. எனக்கு இஷ்ட தெய்வம் வந்து காளி தேவி.
அந்த அம்மாவுக்கு என்ன சொன்னான்னா, எங்கள் தோட்டத்தில் என்றைக்கு வந்து என்ன சொன்னேன்னா செவ்வரளி பூ காக்க ஆரம்பிச்சார். அன்னையிலேருந்து செவ்வரளி பூ தான். செவ்வரளி பூ வந்து என்ன சொன்னால் உத்தர நட்சத்திரம். அப்போ சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் இன்றைக்கு வரைக்கும் போட்டுட்ருக்கோம். வலிமையான ஒரு சக்தியை வந்து என்ன சொன்னால் பிடிச்சி வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆச்சு. இன்றும் யோகமே. இதற்கு காரணம் அந்த அதிதேவதையை நாம் வந்து நேசித்தோம். நல்லா நேசிக்கணும். உடனே வேலை செய்யாது. எந்த ஒரு மனிதனும் முயற்சி பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பன்னிரெண்டு ஆண்டுகள் காத்திருக்கணும். சும்மா ஒரு விஷயம் கிடையாது. ஜோதிடம் படிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பன்னெண்டு நாளையில் பலன் சொல்லிடலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு ஜீவசமாதி கூட வந்து செயலாக்கத்திற்கு வருவதற்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகும். அது வரைக்கும் அந்த சா அந்த ஜீவசமாதியை நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கணும், வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர் ஏன் வந்து டிஸ்கன்னி ஆகிட்டு போயிடுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்த உடனே காரியம் நடக்கணும்பாங்க. வந்த உடனே எந்த சமாதியும் நடத்தி கொடுக்காது. உங்களுக்கு ஒரு பன்னெண்டு வயசு, உங்களுக்கே வந்து என்ன சொன்னால் ஒரு பன்னெண்டு வயசு ஆரம்பித்த பிறகு தான் விவரம் தெரியும். பதிமூணாவது வயசில் தான் விவரம் தெரியும். அது வரைக்கும் நீங்கள் வந்து சின்ன பிள்ளையாக தான் இருப்பீங்க. அதனால தான் பன்னிரெண்டு அப்படின்னு சொன்னாங்க. பன்னிரெண்டு ஆண்டுகள். இப்போ நம்மளே ஒரு கோயில் கட்டியிருக்கிறோம். அதனுடைய செயலாக்கத்தினுடைய வெற்றி வந்து அதோடைய பவர் வந்து என்ன சொன்னால் பன்னெண்டு வருஷம் ஆகும். இது யாராலையும் நீங்கள் மாற்றிக்கிட முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீ இந்த பவர் எப்போ கிடைக்கும் அப்படின்னா தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ இதற்கு வந்து இது இதெல்லாம் வந்து இந்த சாதிக்கிறவங்களுக்கு தான். பன்னெண்டு வருஷம் வெயிட் பண்ணணுமா, அவ்வளோ தூரமா அப்படின்னா நீங்கள் எதுவும் படிச்சுக்கிடலாம். ஆனால் உங்களுக்கு வெற்றி பரிபூரணமாக கிடைப்பதற்கு பன்னெண்டு ஆண்டுகளாக. இதில் யாரும் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நானும் ஒன்றும் பண்ண முடியாது, யாரும் குயிக் மூவ்மெண்ட். ஆனால் கிராஜுவலாக நல்லா போகும். பரிபூரணம் என்பது பன்னெண்டு ஆண்டுகள். அப்போ ஒரு இருபத்தி மூணு வகையான பூக்கள் இருக்கு. இருபத்தி மூணு வகையான பூக்களை வைத்து நமக்கு தேவையானதை வந்து நாம் வந்து அழகாக சக்ஸஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பூக்கள் என்பது ஆகாயம், பூக்கள் என்பது ஆகாயம். அந்த பூக்கள் என்பது ஆகாயம், ஆகாயபூதமாக இருக்கின்ற காரணத்தினால் இருபத்தி மூணு வகையான பூக்களை வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த பூவுக்கு என்ன செயலாக்கத்தன்மை உண்டு என்பதை தெரிஞ்சு வச்சுக்கணும்.
அந்த அந்த பூக்களுக்கு என்ன செயலாக்கத்தன்மை உள்ளது என்பதை சொல்லிடுறேன். அதை நல்லா நீங்கள் வந்து செயல்படுத்த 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 வெற்றி. இதில் வந்து என்ன சொன்னான்னா பணத்திற்கும் பணத்திற்கும் உங்களுக்கு ஒரு வெற்றி உண்டு. அப்போ பணத்திற்கும் ஒரு வெற்றி உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது பணத்துக்கு உண்டான பூ எது, நினச்சது நடப்பதற்கு உண்டான பூ எது, இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லி வச்சு ஒரு குறிப்பிட்ட கிழமையில் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அஞ்சு விதமான நம்ம இது செயல்படுத்தலாம். நம்முடைய பிறந்த கிழமையை செயல்படுத்தலாம், பிறந்த நட்சத்திரத்தை செயல்படுத்தலாம், பிறந்த திதியை செயல்படுத்தலாம், பிறந்த யோக யோகத்தை செயல்படுத்தலாம், பிறந்த காரணத்தை செயல்படுத்தலாம். இதில் நமக்கு எது தேவையோ எது வேணாலும் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை இது கொடுக்கும். இது பரீட்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று. அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே என்ன சொன்னாலும் நம்ம யூஸ் பண்ணி வெற்றி பெற்ற பிறகு தான் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது நியதி. அந்த வகையில் அல்லிப்பூ என்று ஒன்று, அல்லிப்பூ என்று ஒன்று உண்டு. அந்த அல்லிப்பூவை எந்த ஒரு மனிதன் தான் பிறந்த திதியில், பணம்னா திதி தான், அல்லிப்பூ என்பது தான் பிறந்த திதியில் வந்து ஒரு மனிதன் தன்னுடைய விநாயக பெருமான், விநாயகர் எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, உங்களுக்கு அதிதேவதை நீங்கள் வச்சுருக்கீங்களோ வச்சுருக்கலையோ அது ரெண்டாவது விஷயம். எல்லாத்துக்கும் ஈஸியாக வேலை செய்யக்கூடிய ஒரே ஒருவர் விநாயகர் பெருமான் தான். அப்போ வீட்டில் வந்து ஒரு வலம்புரி விநாயகர் பாதரசத்தால் செய்யப்பட்டது வாங்க, என்கிட்டலாம் இருக்குது. நிறைய பேர் வாங்குறாங்க, வாங்கி நிறைய பேர் சங்கு இதெல்லாம் வந்து முதல்லலாம் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. சில பேர் அப்படியே வந்து நீங்கள் உட்காந்துட்டே இருக்கீங்க. அது வந்து என்ன சொன்னா உங்களுக்கு இன்னும் அந்த கர்மா அழியவில்லை என்பது. கர்மா அழியணும்னா வந்துடும், நேரடியாக எங்கே இருந்தோன்னாலும் வந்துடும். கர்மா அழியக்கூடாதுன்னு நினச்சா என்ன சொல்கிறான்னா அவன் ஃபோன்லேயே பேசிட்டு உட்காந்துட்டே இருப்பான். கர்மா அழிய வேண்டும் என்று சொன்னால் குருவை பார்த்து விடுவான். நான்லாம் போய் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கர்மா முத நாள் தான் என்னுடைய குருநாதரை பார்த்து பேசிக்க மறுநாள் வீட்டுக்கு போயிட்டேன். ஃபேமிலியோடு போயிட்டேன், ஃபேமிலியோடு ரெண்டு குழந்தைகளோடு போயிட்டேன். போய் காலையில் எழுப்பிட்டேன். அன்று தான் நம்மளுடைய கர்மா சரி செய்யப்பட்டது. அப்போ அவங்க வந்து என்ன கொஞ்சம் வந்து அந்த காலத்தில் கொஞ்சம் வறுமையாக இருந்த காலம். அவர்கள் என்று சொல்ல அவர்களுக்குன்னு வந்து ஒரு ஃபேமிலி, அவர்களுக்கு என்று ஒரு குடும்பம் இருக்கும் இல்லையா? அப்போ அவங்க நம்ம கேட்குறத கொடுத்தனோம், நல்லபடியாக நான் சந்தோஷமாக கொடுத்தேன். இன்றும் வந்து என்ன சொன்ன, அன்று போட்ட விதை இன்று வந்து பெரிய ஆலமரமாக பலவிதமான சம்பாத்தியங்கள், பலவிதமான சம்பாத்தியம் ஜோதிடத்தில் தான்.
இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா ஒரு குருவை நாம் அண்டி நாடியதனால் வந்தது. நம்மளாக வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா தொட்டு காட்டுவதற்கு ஒருத்தர் வேணும். அந்த வகையில் வந்து அது ஒரு நல்ல காலமாக அமைஞ்சு. அந்த வழியில் அல்லிப்பூ செல்வத்தை பெருக்கும் சக்தி உடையது. பூவரசம் பூ, ஒரு மனிதனுக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் உடல்நிலை சீரவாவதற்கு பூவரசம் பூ போய் போட்டு வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக உடல் நோய் குணமாயிடும். வாடாமல்லி, வாடாமல்லி பூ வந்து என்ன சொன்னால் மரண பயத்தை நீக்கும். மல்லிகை பூ குடும்பத்தில் வந்து அமைதியை உருவாக்கும். செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ ஆன்ம பலம், நோயற்ற வாழ்வை கண்டிப்பாக கொடுக்கும். காசாம்பூ என்று ஒன்று இருக்கிறது, அது எனக்கு தெரியாது, இருந்தாலும் பூக்கடைக்காரங்க கிட்ட கேளுங்க. காசாம்பூ என்பது போட்டு வழிபாடு பண்ணினோம் என்று சொன்னால் நன்மைகள் கிடைக்கும். அரளிப்பூ கடன்கள் நீங்கும். அலரிப்பூன்னு ஒன்று, அரளிப்பூன்னு ஒன்று இருக்குது. அரளிப்பூ என்பது நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அலரிப்பூ என்று ஒன்று ஒன்று இருக்கிறது. அலரி அலரிப்பூ என்பது ஒன்று இருக்குது, அது இன்ப வாழ்க்கையை கொடுக்கும். ஆவாரம்பூ போட்டு யார் ஒரு மனிதன் வந்து வழிபாடு பண்ணினானோ அவனுக்கு நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து என்ன சொன்னோன்னா கொடி ரோஜா, கொடி ரோஜா என்று சொல்லக்கூடிய ஒரு பூ இருக்கிறது. அது வந்து குடும்ப ஒற்றுமையை கண்டிப்பாக கொடுக்கும். ரோஜா, சாதா ரோஜா, நினைத்தது நடக்கும், நினைத்தது நடக்கும். மறிக்கொழுந்து குலதெய்வ அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சம்மங்கி இடமாற்றம் கிடைக்கும். நந்தியாவட்டை குழந்தைகளுடைய குறை நீங்கும். சங்குப்பூ சிவபூஜைக்கு சிறந்தது. அதுக்கடுத்து என்ன சொன்னேன், இன்னும் சங்குப்பூ, அதிலே சங்குப்பூ ரெண்டு சங்குப்பூ இருக்குது. விஷ்ணு சங்குப்பூவில் வந்து வெள்ளைப்பூ வந்து சிவபெருமானுக்கும், அதே சங்குப்பூவில் வந்து நீல கலரில் ஒன்று இருக்கும், அது விஷ்ணு பகவானுக்கு வந்து நம்ம போட்டு வணங்கினோம் என்று சொன்னால் பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மனோரஞ்சிதம் குடும்ப ஒற்றுமையை கொடுக்கும். தே தேவ ஆகர்ஷணம், தெய்வத்தை ஆகர்ஷணம் பண்ணலாம். தாமரை பூ செல்வம் அறிவு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். நாகலிங்க பூ லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். முல்லைப்பூ தொழில் வளர்ச்சி, முல்லைப்பூ தொழில் வளர்ச்சியும் புதிய தொழில் தொடங்குவதற்கும் தொழில் வளர்ச்சிக்கும். அப்போ முல்லைப்பூ சாதாரணமாக கிடைக்கக்கூடியது. முல்லைப்பூவை வந்து என்ன சொன்னால் உங்களுடைய அலுவலகத்தில் வீட்டில் போட்டு வணங்கினீங்கன்னா தொழில் வளர்ச்சி அதிகமாகிடும். பட்டிப்பூன்னு வந்து, பட்டிப்பூ அப்படிங்கிறது நித்திய கல்யாணி பூ. நித்திய கல்யாணி பூவை வந்து ஒரு மனிதன் போட்டு வணங்கினான் என்று சொன்னால் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு.
தங்க அரளி, தங்க அரளிப்பூ வந்து போட்டு யார் வணங்கினாலும் மாங்கல்ய பலம் கிடைக்கும், கிரக பீடை போகும், கடன் குறைந்துவிடும். பவளமல்லி தேவர்களுடைய ஆசீர்வாதம், ரிஷிகளுடைய ஆசீர்வாதம் கிட்டும். இந்த பவளமல்லி பூவை வந்து என்ன சொன்னான்னா வீட்டில் வளர்க்கலாம். அப்போ இந்த இருபத்தி மூணு விதமான பூக்கள் வாழ்க்கையில் வந்து எல்லா மனிதனுமே தன்னுடைய வாழ்க்கை சுகமாகவும், இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். இந்த சிம்பிளான இந்த விஷயத்தை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து ஒரு பெரிய வெற்றிகள், யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இதில் தேவையானதை நீங்கள் எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிடுங்க. எல்லாத்தையும் போட்டு இருபத்தி மூணையும் போட்டு வழிபாடு பண்ண முடியாது. இதை வந்து ஏதாவது ஒரு என்ன சொல்கிறேன்னா வந்து பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சில் ஏதாவது ஒன்றில் வந்து வழக்கமாக நீங்கள் வந்து செயல்படுத்த கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும். எப்பயுமே தெய்வங்கள் வந்து வீட்டில் வச்சு கும்பிட்டோம்னா அதற்கு கண்டிப்பாக வந்து மலர்களை போட்டு கும்பிடுவது பெரிய சக்தியை கொடுக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து காலையில் எது வேணாலும் சுட சுட எது இருக்குதோ, காலையில் ஒரு தோசை போட்டிங்கன்னா ஆவி பறக்கின்ற தோசையை வந்து அப்படியே ஒரு தட்டில் போட்டு சாமி முன்னாடி வச்சுருங்க. இது ரெகுலராக செய்யுங்க. ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருங்க, பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுருங்க. இது ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் செய்து வந்த ரகசியம். அவ்வளோதான். அதை வச்சு வச்சு என்ன சார் நீங்கள் வாட்டுங்க. ஒரு மத்தியானத்துக்கு பிறகு ஒரு ரெண்டு மணி நேரமோ கழித்து வந்து அந்த தெய்வத்திற்கு வைக்கப்பட்ட நிவாரணத்தை கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம். அப்போ நாம் வீட்டில் வைக்கக்கூடிய அந்த அற்புதமான உணவை நாம் சாப்பிடுவதற்கு முன்னாடியே ஆவி பறக்க வந்தன சொன்னான்னா தெய்வத்தின் பாதத்தில் குளித்தாலும் சரி குளிக்காட்டாலும் சரி அழகாக கொண்டு வைங்க. இது பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்போ தெய்வம் என்பது கண்ணுக்கு தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு சக்தி நமக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து நம்பணும். எல்லாமே நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை வந்து நம்ம விட்டுட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து மரம் தாவுவது வாழ்க்கைக்கு நல்லது அல்ல. ரெண்டாவது வந்து நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய அட்வைஸ், மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாள் வரையும் நீங்கள் மதியுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சோலை வனமாக மாறும். உங்களுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கலாம், உங்களோட நிறைய தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம எப்பயுமே தற்பெருமை கொள்வோம். இப்போ எனக்கெல்லாம் என்ன வந்தேன்னு சொன்னேன்னா இன்னும் நிறைய தெரியாது, இன்னும் நிறைய தெரியாது.
டெய்லி தேடுவேன், எங்கேயாவது புதுசாக கிடைக்குதா அப்படின்னு. இன்றைக்கி கிடைச்சது. பழைய டைரியை தூக்கி பார்த்தேன், கிடைச்சது. இந்த ஓகே, இன்னும் இதே மூணு வீடியோ போட்டுருவேன். அதனால் எல்லோருக்கும் என்ன சார், டெய்லி ஒரு நாலு வீடியோ கண்டிப்பாக எல்லா மக்களும் பார்த்து பயனடைவதற்கு சமர்ப்பணம் பண்ணுவேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் நன்றாக இருக்க இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.